அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வழியாக தங்கத்தை எடுத்துட்டு ரகசிய இடத்துக்கு வந்தாச்சு. பார்ட்டி எங்கே நிற்கிறான்னு தெரியலையே. ஆ, நாம் இந்த இடம் தானே சொன்னோம். தேடுவோம். ஆ, இங்கே தான் நிற்கிறான். அதே வெள்ளை சட்டை, அதே வெள்ளை பேண்ட்டு, அதே வெள்ளைத்தாடி. ம், பார்ட்டி நமக்கு முன்னாடியே வந்துருச்சு போல இருக்கு. ம், ஓகே ஓகே. ஆஹா, கொஞ்ச நேரத்தில் பார்ட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு ஐயா. இப்போ அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆ? இவளுக்காக மாறு வேஷம் போட்டதெல்லாம் வீணாக போச்சே ஐயா. வீட்டுக்கு போனால் என் டார்லிங் என்ன பண்ணுவான்னு தெரியலையே. என்ன அது, நம்ம விஷயத்தில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. மண்டையனும் தப்பிச்சிட்டான், இவளும் எஸ்கேப் ஆயிட்டா. ம், ஆஸ்பத்திரிக்கு போன நம்ம அசிஸ்டண்ட்டையும் காணோம். சரி கிளம்புவோம், அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம். திட்டம் போட்ட மாதிரி தங்கத்தை இவங்கிட்ட ஒப்படைச்சிட்டா அமௌண்ட்டு பேங்குக்கு வந்துடும். யார் அது நம்மளை பார்த்தே வர்றான்? ஆஹா, நம்மக்கிட்டே வந்து நின்றுட்டான் ஐயா. ஆமாம், நீ மாறு வேஷத்தில் தானே இருக்கிற? அத்தி, அதை எப்படி இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சான்? இவன் யாராக இருப்பான்னு தெரியலையே ஐயா. ஆமாம், நீங்கள் யாரு? நீ எனக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன அது சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் கேட்குறான். நான் உன்னைத்தான் தேடி வந்திருக்கேன். இந்த பெட்டியை உங்ககிட்ட ஒப்படைக்கணும். ஒருவேளை நம்ம பார்ட்டியோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனா இருப்பானோ? அதான் என்னை யாருன்னு கண்டுபிடிச்சி லஞ்சம் கொடுக்க வந்திருக்கான். ஆமாம், ஏன் பெட்டியை என்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க? உன்கிட்ட தான் இந்த பெட்டியை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனவ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவனை அனுப்பியிருக்கா. ஆமாம், பயவுள்ள விஷயத்தை சொல்கிறதுக்கு என்ன கூச்சப்படுறான். ஆஹா, பெட்டின்னு சொல்கிறான், கரெக்டாக மாறுவேஷமான்னு கேட்குறான். உள்ள என்ன இருக்கும்? பாம் எதுவும் வச்சிருப்பானோ? ஆளை பார்த்தாலே ஒரு மார்க்கமாக இருக்கானே ஐயா. சரி, அந்த ரகசிய கோடு வேட சொல்லுங்க. என்ன அது ரகசிய கோடு வேடெல்லாம் கேட்குறான்? வணக்கம் சார். ஆஹா, கரெக்டாக வந்துட்டான் நம்ம அசிஸ்டண்ட். ஆமாம், ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானே? என்ன அது நம்மக்கிட்ட சொல்ல வேண்டிய பாஸ்வேர்டை அவன்கிட்ட சொல்கிறான். சரி, யார்கிட்ட சொன்னால் என்ன, பாஸ்வேர்டு கரெக்டாக இருக்கே. நாம் தேடி வந்த பார்ட்டி இவன் தான். ஹலோ, நான் தேடி வந்தது உங்களைத்தான். பாஸ்வேர்டும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இந்தாங்க இந்த பெட்டியை பிடிங்க. என்ன அது, என்ன பாஸ்வேர்டு சொன்னோம் நமக்கே தெரியல, பொட்டியை கொடுத்துட்டு போகிறான்.
ஆஹா, வந்தான். நம்மளை பார்த்து மாறு வேஷமான்னு கேட்டு ஒரு குண்டை போட்டான். அப்புறம் என்னடானா ரகசிய வார்த்தையை சொல்ல சொன்னான். ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானேன்னு உங்ககிட்ட கேட்டதும் வெரி குட்னு சொல்லி பொட்டியை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கான் ஐயா. ம்? பொட்டியை திறந்து பாரு, உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சா அவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். எப்பா, எனக்கு எதுக்கு விஷப்பரிச்ச? உள்ளே ஏதாவது பாம்பு கீம்பு இருந்து திறக்கிறப்ப நான் வெடிச்சிட்டா? இப்போதான் பிறந்த நாள் முடிஞ்சு ரெண்டு நாள் கூட ஆகலை. சரி, உனக்கு பயமாக இருந்தா பொட்டியை என்கிட்ட கொடு, நான் திறக்கிறேன். சரிப்பா சரிப்பா, இரு, நான் கொஞ்சம் தூரமாக போய் நின்றுக்கிறேன். என்ன இருக்கும்? பெட்டி பயங்கர கனமாக இருக்கே. அப்பாடா, திறந்தாச்சு. ஆ, என்னது முல்லை ஒரே தங்கமாக இருக்குது. என்னது தங்கமா? ஆஹா, தங்கத்தை தான் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போனானா? யார் வெத்த புள்ளைன்னே தெரியலையேயா. இவ்வளோ தங்கத்தை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கானேய்யா. ம்? ஆஹா, பவுனு ரேட்டு இன்னைக்கு அறுபதனாயிரம் ரூபா விற்கிது. இவன் என்னடானா அனாமத்தா இவ்வளோ தங்கத்தை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறான் ஐயா. ஒருவேளை இதெல்லாம் தங்க பிஸ்கட்டாக இருக்குமோ? கடிச்சு பார்ப்போம். ஆ ஆஹா, ஒரிஜினல் தங்கம்தான். ஆமாம், இப்போ என்ன பண்ணீங்க? இல்லைப்பா, ஒரிஜினல் தங்கமா இல்லை தங்க பிஸ்கட்டான்னு ஒரு டவுட் வந்துச்சு, அதான் கடிச்சு பார்த்தேன். வெயிட்டை பார்த்தாலே தெரியலையா இது ஒரிஜினல் தங்கம் தான்னு? எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது. ஏப்பா, இப்போ தான் ஒரிஜினல் தங்கம்னு சொன்னேன், அதுக்குள்ளே என்ன டவுட்டு? தங்கம் ஒரிஜினல் தான், ஆனால் அதை கொண்டு வந்தது யாருங்கிறது டவுட்டாகவே இருக்குது. ஏப்பா, உனக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு இவ்வளோ தங்கத்தை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு மாதிரி இந்த தங்கம் நமக்கு கிடச்சிருக்கு. என்னது லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டா? ஆமாம், இப்போ ஏன் வாயை பொளக்குற? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.